கனடாவில் நாற்பத்தாறு ஏக்கர் காணியை வீட்டு வசதி இல்லாதவர்களுக்காக தம்பதி ஒன்று தானமாக வழங்கியமை குறித்து பலரும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். தம்பதிகளான எமி ஹென்ட்ரிக்ஸ் மற்றும் போல் டேவி ஆகிய இருவரும் நோவாஸ்கோடியோவின் அன்டிகோசுக்கு குடிபெயர்ந்து சுகர்லோப் மலைக்கு அருகில் நாற்பத்தி ஆறு ஏக்கர் நிலத்தை வாங்கினார்கள். ஹெமி ஹென்ட்ரிக்ஸ் ஒரு மருத்துவர் ஆவார். தாம் வாங்கிய காணியில் வீடொன்றை கட்டி அதனுடன் ஒரு மருத்துவமனையை கட்ட தம்பதிகள் இருவரும் திட்டமிட்டனர். எனினும் காணியை வாங்கிய பின்னர் தங்களின் திட்டத்துக்கு இந்த காணி பெரியது என்பதை அவர்கள் உணர்ந்தனர். ஆகவே உதவி தேவைப்படுபவர்களுக்கு உதவ குறைந்த விலை மற்றும் இடைக்கால வீட்டு வசதிக்காக நிலத்தின் சில பகுதிகளை நன்கொடையாக வழங்க முடிவு செய்துள்ளனர். இதனை அடுத்து அன்டிகோனிஸ் குறைந்த விலை வீட்டு வசதி, நவோமி சொசைட்டி மற்றும் Canadian Association for Community Living உள்ளிட்ட உள்ளூர் லாப நோக்கமற்ற நிறுவனங்கள் இந்த திட்டத்தில் இணைந்தன. இந்த குழுக்கள் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள், வன்முறை சூழ்நிலைகளை விட்டு வெளியேறுபவர்கள் மற்றும் உடல் ரீதியான குறைபாடுகள் உள்ளவர்கள் போன்றவருக்கு வீடுகளை கட்டும். இந்த நிலையில் தம்பதியினரின் திட்டம் வீட்டு வசதி நெருக்கடியை தணித்து ஆதரவான சுற்றுப்புறத்தை உருவாக்கும் என அவர்கள் நம்புகின்றனர். தங்களுக்கு தேவையில்லாத காணியின் பகுதியை ஏனையோருக்கு உதவ பயன்படுத்த விரும்புவதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர்.